Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பல்வான் டிராக்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக் டைப் ஆயில் பிரேக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. Owner single owner, number Coimbatore நம்பருங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் சேரன் கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பை எஸ்ஆர்டி கம்பெனியை சேர்ந்த அஞ்சு கொத்து கலப்பைங்க மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் ஸ்வான் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டர் வந்து கொடுத்துறாங்க. இது எல்லாமே வந்து இவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தான். வண்டி மற்றும் அட்டாச்மெண்ட் எல்லாமே சொந்த பயன்பாட்டுக்கு தாங்க பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து, அதாவது டிராக்டர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் எல்லாமே சேர்த்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மலுமிச்சம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்ஸில் ஐம்பது ஹெச்பி வண்டி மற்றும் கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் எல்லாமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.